அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. 25/12/2024 டிசம்பர் மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் 10ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:26 வந்து உதயமாகுது. திதி இன்று இரவு 11:05 வர தசம திதி. அதற்கு பிறகு ஏகாதசி திதி ஸ்டார்ட் ஆயிருது. நட்சத்திரம் இன்று மாலை 4:23 வரை சித்திரை நட்சத்திரம். அதற்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் நாள் முழுவதுமே சித்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு 10:13 வரைக்கும் அதிகண்டம் நாம யோகம். அதற்கு பிறகு சுககர்மம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று காலை 9:59 வரைக்கும் வணிசை கரணம். அதற்கு பிறகு இரவு 11:03 வரை பத்திரை கரணம். அதற்கு பிறகு பவகரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை 4:23 வரை பூரட்டாதி நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திராட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 9:15 10:15 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் வந்து 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் 6:30 இரவு 7:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை புதன் ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை சந்திரன் ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை சனி ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை குரு ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை செவ்வாய் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை சூரியன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சுக்கிரன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை புதன் ஓரை, மதியம் 2 மணிலேருந்து 3 மணி வரை சந்திரன் ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை சனி ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை குரு ஓரை, சாயந்தரம் 5 மணிலேருந்து 6 மணி வரை செவ்வாய் ஓரை. ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் 7:30 9 மணி வரை இருக்குது. சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். வடக்கு திசையை நோக்கி நல்ல காரியத்துக்காக போகிறவங்க, பயணம் பண்ணுறவங்க கொஞ்சம் பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அதை வந்து நீங்கள் போகிற காரியத்தை வச்சு நீங்கள் மனதார கடவுள்கிட்ட வந்து வேண்டிட்டு அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா போகிற காரியங்களில் தடங்கள் இல்லாமல் இருக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு ஒரு 2 ஸ்பூன் தயிர் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்கள் வந்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த தயிர் 2 ஸ்பூன் நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து விடுபடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புதன்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து விஷ்ணு பகவான் நாராயண கடவுளை வந்து நம்ம வழிபடுறது ரொம்பவே நமக்கு வந்து நல்ல நல்ல நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ மார்கழி மாதம் பொதுவாகவே நம்ம வந்து பெருமாள் வழிபாடு வந்து டெய்லியுமே நம்ம மார்கழி மாதம் வந்து விஷ்ணு பகவானை வழிபடுறது நல்லது. அதில் புதன்கிழமையும் சேர்ந்து வர்றதுனால விஷ்ணு பகவானை நோக்கி விஷ்ணு பகவானையும் தாயாரையும் நீங்கள் வழிபடுறது உங்களுடைய அனைத்து பிரச்சனைகள்லேருந்தும் தீர்வு கிடைக்கும். இன்றைய வந்து என்னைக்கு வந்து எந்தெந்த வேலைகள் வந்து நம்ம செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. புதிய ஆடை ஆபரணங்களை வந்து நம்ம உடுத்திக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. தானியங்கள் வாங்குறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. எங்கேயாவது நம்ம சுற்றுப்பயணம் யாத்திரை செய்கிறதுக்கும் வந்து நல்ல நாளாக இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு புதுசாக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வந்து உபயோகிக்கிறதுக்கும் நல்ல நாளாக வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.